நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ஜூலி டேல்மரின். நான் சின்ன வயசுல இருந்தே ஃபுல்லா மியூசிக் தான். ஏன்னா என்னோட தாத்தா singer, Carnatic music singer, அப்பா singer லைட் மியூசிக்ல. அதுக்கப்புறம் ஹிந்துஸ்தானி கத்துக்கிட்டேன், வாய்ஸ் கல்ச்சர் கத்துக்கிட்டேன். என்னோட என்டையர் லைஃப் டைம் ஃபுல்லா மியூசிக்ல என்னோட ஜேர்னி பண்ணணுங்கிறது தான் என்னோட ஆசை. நான் விஜய் டிவி பாரதி கண்ணம்மா சீரியல்ல ஒரு லல்லபி பாடியிருக்கேன். அது ப்ரோமோஸ்ல கூட வந்துட்டு இருந்தது. ஜெயா டிவில ஒரு ஷோ நடத்துனாங்க, ஸ்டார் singer அப்படின்னு சொல்லிட்டு. அதுல டாப் 5 கண்டஸ்டன்ட். அதுக்கப்புறம் கொரோனால அது ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுலயும் நான் பெஸ்ட் பர்ஃபார்மர் அவார்ட் வாங்கினேன். இப்போ அப்படியே ரெக்கார்டிங்ஸ், டப்பிங் அண்ட் அந்த மாதிரி. ஸோ நான் வந்து ஜெயா டிவில ஒரு ஷோ பண்ணாங்க, அது வந்து ஸ்டார் singer அப்படின்னு சொல்லிட்டு. அதுல top 5 contestant and I got best performer award from Chinmayi madam. ஆனா அந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப கண்டினியூ பண்ண முடியல, ஏன்னா கொரோனால பாதியில ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் I moved into Vijay TV. அதுல வந்து பாரதி கண்ணம்மா அப்படின்னு ஒரு சீரியல் நீங்களா பார்த்திருப்பீங்களா, ரொம்ப ஃபேமஸான சீரியல்ல. அதுல லல்லபி சாங் ஒன்று பாடியிருக்கேன். ஹீரோயின் பாடுற மாதிரி ஒரு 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 தாலாட்டு பாட்டு பாடியிருக்கேன். அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு. அதுக்கப்புறம் என்னோட ஜேர்னி ஃபுல்லா ரெக்கார்டிங்ஸ், டப்பிங் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. So I'm into all like.
நீங்க சங்கீதம் கத்துக்கிட்டதா சொன்னீங்க.
ஆமா,
எங்க எந்த ஊர்ல கத்துக்கிட்டீங்க?
நான் வந்து சங்கீதம் வடலூர்ல. என்னோட சொந்த ஊர் பாத்தீங்கன்னா நெய்வேலி. எங்க தாத்தா பாட்டி வந்து வடலூர். எங்க தாத்தா வந்து வடலூர்ல இருந்து நெய்வேலிக்கு வந்து நான் கிளாஸ் எடுப்பாரு.
வடலூர்.
செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து படிக்கிறேன், கர்நாடிக் படிக்கிறேன்.
அப்பா பாடகர்னு சொன்னீங்களா, அவர் ஏதாவது என்ன பாட்டு பாடியிருக்காரு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, அப்பா வந்து ஃபுல்லா கிட்டத்தட்ட 35 இயர்ஸா light music singing, stage singing, orchestra and he's into event management. So பெரிய லெவல் ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றாரு.
தாத்தாவும் singer னு சொன்னீங்க.
தாத்தா singer வந்து கர்நாடிக் மியூசிக் singer, ஸ்கூல் பிரின்சிபலா இருந்து ரிட்டையர் ஆயிருந்தாரு.
அதெல்லாம் பார்த்துதான் உங்களுக்கு இந்த சினிமால பாடணும்னு ஆர்வம் வந்ததா?
எனக்கு பாத்தீங்கன்னா தாத்தா singer, அப்பா சிங்கருங்கனால எனக்கு வாய்ஸ் நல்லா இருக்கும். ஸோ எல்லாருமே மோட்டிவேட் பண்ணாங்க, நல்லா பாடுற, நீ கத்துக்கோ, உனக்கு ஜீன்லேயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, எனக்கே அந்த ஒரு மியூசிக்ல நம்ம ஃபுல் டே நல்லா மியூசிக்ல ஸ்பெண்ட் பண்ண முடியும், வேலையில ஸ்பெண்ட் பண்ண முடியுமான்னு முடியல. ஸோ அதனால என்னோட ஜேர்னி வந்து என்னோட பேஷன் மியூசிக் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேர்ந்தெடுத்தேன்.
நீங்க முத முத என்ன பாட்டு பாடுனீங்க? சூப்பர் singer அந்த மாதிரி ஏதோ கலந்துக்கிட்டேன்னு சொன்னாங்களே சேனல்ல, என்ன பாட்டு பாடுனீங்க ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா ஆமா. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஏறின ஞாபகம் இருக்கு. 6th ஸ்டாண்டர்ட்ல ஒவ்வொரு பூக்களுமே பாட்டு, பூக்களுமே சாங் தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மேடையில பாடினேன். அந்த சாங் உங்களுக்காக.
வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானமளவு யோசிப்போம், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். லட்சம் கனவு கண்ணோடு, லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாரும் இல்லை, உறுதியோடு போராடு.
நீங்க சீரியல்ல பாட்டு பாடினதா சொன்னீங்க, அது ரிலீஸ் ஆயிடுச்சுங்க.
ஆமா,
அது ஒரு ரெண்டு வரி பாட முடியுமா நேயர்களுக்காக?
நிச்சயமா. இது வந்து பாரதி கண்ணம்மா அப்படிங்கிற சீரியல்ல கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல வந்து லல்லபி ஹீரோயின் பாடுற மாதிரி ஒரு சீனு. இது வந்து நிறைய ப்ரோமோல போட்டுட்டே இருந்தாங்க அந்த எபிசோடுக்கு முன்னாடி. அந்தல சில வரிகள் உங்களுக்காக பாடுறேன். ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, யாரடித்து நீ எழுதா, கண்மணி கண்ணுறங்கா, பாட்டி அடித்தாளோ பாலூட்டும் கையாலே, அத்தை அடித்தாளோ அமுதூட்டும் கையாலே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையினாலே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் போறதுக்கு வந்து ஃபேமிலியில வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க.
கரெக்ட்,
உங்களுக்கு ஃபேமிலி சைடு எப்படி சப்போர்ட் இருந்தது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஷூர். ஸோ நான் வந்து நிறைய ஷோஸ்க்கு போவேன், ரியாலிட்டி ஷோஸ், கான்சர்ட்ஸ் போவேன். அப்போ வந்து என்னோட ஹஸ்பண்ட் என்னோட குழந்தைய கிட்டத்தட்ட நமக்கு ஷோஸ்னா ஒரு 3 ஹவர்ஸ் போகும் இல்லையா, 3-4 ஹவர்ஸ் போகும் இல்லையா. அப்போ கை குழந்தைய வந்து என் ஹஸ்பண்ட் கையிலேயே வச்சுதான் உட்காந்துருப்பாரு. ஏன்னா குழந்தை உட்கார முடியாது. So through out my journey எங்க போறது கூட்டிட்டு வர்றதுனாலும் என் ஹஸ்பண்ட் தான். அது மட்டும் இல்லாம என்னோட இன்லாஸ் அவங்க பாத்தீங்கன்னா நிறைய வீட்டுல வந்து பாட விட மாட்டாங்கல்ல, பெண்கள் பாடணும் ஒரு கச்சேரியிலயோ ஒரு டிவிலயோ நிக்கணும் அப்படின்னா. இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் எப்படின்னு தெரியல, பட் என்னோட இன்லாஸ்லாம் கொஞ்சம் ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் தான் இல்லை, பட் அவங்களுமே எனக்கு ஹெவி சப்போர்ட். நீ பாடு, நாங்களாம் கூட இருக்கோம், நீ சர்ச்சில் போயிட்டு ரெக்கார்டிங், நிறைய ரெக்கார்டிங்ஸ் கிறிஸ்டியன் ஆல்பம்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாத்துக்கும் அவங்களும் வந்து கூட உட்காந்து என்னை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, இப்படி பாடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எனக்கு பெரிய ஒரு பேக் போனா நான் கன்சிடர் பண்றேன். எல்லா பெண்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி சப்போர்ட் இருந்தா நிச்சயமா எல்லாரும் ஜெயிப்போம், ஜெயிக்கலாம். Thank you so much for this opportunity.
Thank you.